Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜி யார் பேச்சும் கேட்கவே மாட்டேன், நான் நினச்சதை கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன்ற நம்பிக்கையோட அங்கே எல்லார மாதிரியும் நானும் டான்ஸில் கலந்துக்கணும். ஆனால் நான் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறமா நான் எதுக்காக இப்படிலாம் பேசினேன்னு என் வீட்டில் உள்ள எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட ராஜி அங்கே போனாலும் பார்க்குற எல்லாரையும் பார்க்க ராஜிக்கு ரொம்ப சந்தேகமாகவும் இருக்குது. புது இடமா இருக்கிறதுனால யாரை நம்புறது, எங்கே பேசுறதுன்னு ஒன்றுமே தெரியாமல் கேட்டு விசாரித்து அவங்க போக வேண்டிய இடத்துக்கும் போயிடுறாங்க ராஜி. வீட்டில் இருக்க கோமதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மீனா, அந்த ராஜி உனக்காவது ஃபோன் பண்ணாலா என்ன? நாங்கள் யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. எனக்கு தான் இந்த ராஜி செஞ்சதெல்லாம் நினச்சி ரொம்பவே பதட்டமாக இருக்குது. தனியாக இப்படி யாராவது போவாங்களா மீனா? யார் பேச்சும் கேட்கலனாலும் பரவாயில்ல, கதிர் சொன்னதை கண்டிப்பாக ராஜி கேட்டிருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கோமதி ரொம்பவே கோவமாக பேச உடனே இங்கே மீனாவும், அத்தை ராஜி அங்கே போன உடனே எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டாத்த, நீங்கள் ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? ராஜி கண்டிப்பாக அவன் நினச்சதை சாதிச்சுட்டு தான் திரும்பி வருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன இங்கே ராஜி போகும்போது கதிரும் போயிருந்தா நல்லா இருக்கும். கதிர் தம்பி என்னதான் கோவம் இருந்தாலும் திரும்பி வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்ல, ஏன் கதிர் தான் போனான்ல, ராஜி பேசின பேச்சுல தானே என் பையன் திரும்பி வந்திருப்பான். எல்லாத்துக்கும் காரணம் ராஜி, என் வீட்டுக்காரரையே மதிக்க மாட்டேங்கிறா, அப்புறம் கதிர் பேச்சையா கேட்பா? இங்கே டான்ஸ் செய்கிறதுக்காகவும் நான் ஜெயிச்சுட்டு தான் வருவேன்ற நம்பிக்கையோட ராஜி தனியாக போயிருக்கான்னு என் அண்ணனுக்கோ இல்லை வந்து என் அண்ணன் வீட்டில் உள்ளவங்களுக்கோ தெரிஞ்சா நம்மளை பற்றி என்ன நினப்பாங்க, பெரிய பிரச்சனையே வந்துருமே அப்படின்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் எதுவும் நடக்காது அத்தை. ராஜியை பற்றி அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதான் ராஜிக்கும் கதிர்க்கும் எப்படி கல்யாணம் நடந்தது, கதிர் ராஜியை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான்னு தெளிவாக ராஜி உண்மையை சொல்லிட்டால, இனி ராஜி என்ன முடிவெடுத்தாலும் அதெல்லாம் சரியாக தான் இருக்கும்னு முத்துவேலா இருக்கட்டும் அந்த சக்திவேல்னு எல்லாருக்கும் புரிய வரும் த. ராஜி புகழோடையும் பாராட்டோடையும் திரும்பி வருவாள்ல, அப்போ யாரும் ஒன்றும் பேச மாட்டாங்க, இதையும் நீங்கள் பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே நீ என்னவோ சொல்கிற நானும் கேட்டுட்டு இருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் ராஜி திரும்பி வந்த உடனே அவ என் மருமக தானே, அவளை சும்மா விட போகிறதில்ல பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க கோமதி. அங்கே வந்த எல்லாரையுமே தனியாக டான்ஸ் செய்ய சொல்கிறாங்க. அவங்க திறமை என்னன்னு பார்க்கறதுக்காக அங்கே உட்காந்துட்டு இருக்கவங்க ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டுட்டு இருக்க ராஜி யோசிக்கிறாங்க, நான் இந்த தடவை கண்டிப்பாக வந்து அவங்க முன்னாடி நல்லா டான்ஸ் செய்யணும், என்கிட்ட நிறைய திறமை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எப்படியாவது ஜெயிச்சிடலாம். நான் எனக்காக இங்கே வந்திருக்கேன் இல்லையே, இங்கே ஜெயிச்சு பணம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக கதிருக்கு பிரயோஜனமாக இருக்கும். எல்லார்கிட்டையும் பணத்துக்காக கேட்கவும் முடியாமல் தன்னுடைய பிஸ்னஸை ஆரம்பிக்கவும் முடியாமல் கதிர் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நினச்சேன். என்கிட்ட இப்படி ஒரு திறமை இருக்கும்போது அதை சரியாக பயன்படுத்தினா இங்கே கதிருக்கு உதவி செய்ய முடியுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். என்ன அங்கே வீட்டில் உள்ளவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்டாலும் என்னை சரியாக புரிஞ்சுக்கலனாலும் எனக்கு கவலையே இல்லை. ஆனால் நான் நினச்சதை நான் சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அங்கே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ராஜி என்னவோ இப்படிலாம் நினச்சிட்டு நல்ல நம்பிக்கையாகவே இருந்தாலும் அங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் இருக்கிறாங்க ராஜி.
இங்கே வீட்டில் இருக்க மீனாவும் செந்திலும், என்னங்க இந்த கதிர் இப்படி இருக்கான், என்னதான் இருந்தாலும் ராஜி தனியாக போயிருக்கா, அவள் இது வரைக்கும் அங்கே போனதே இல்லை, தனியாக ராஜி அனுப்புனது எனக்கு என்னவோ ஒரு மாதிரி தான் இருக்குது, உங்கள் தம்பி கதிர்கிட்ட போய் பேசுங்களேன் அப்படின்னு செந்தில்கிட்ட சொல்கிறாங்க. நீயும் வா மீனா, நம்ம போய் கதிர்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் செந்திலும் கதிர்கிட்ட வராங்க. என்ன கதிர் சாப்பிடாம எதையோ பற்றி யோசிக்கிற, என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறத பற்றி தான் யோசிக்கிறேன், மற்றபடி யாரை பற்றியும் நான் யோசிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. உன்னை பார்த்தாலே தெரியுது நீ ராஜியை பற்றி தான் நினச்சிட்ருக்கேன்னு அப்படின்னு மீனா சொல்ல, அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, என் பேச்சை கேட்காம வீட்டில் உள்ள யார் சொல்லையும் கேட்காம தனியாக தான் போவேன் சாதிச்சு காட்டுவேன்னு இந்த ராஜி கிளம்பி போயிருக்கால, போயிட்டு வரட்டும், அவளால் எல்லாம் முடியும்னு நினைக்கிறா, அப்போ தனியாக இருந்து தானே எல்லாத்தையும் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இடையில பிரச்சனையே வந்திருந்தா கூட நீ என்ன ராஜிக்கு துணையாக அங்கே போயிருந்தனா நல்லா இருந்திருக்கும்ல, ஏன்னா என்ன இருந்தாலும் ராஜி இங்கே இல்லைன்னு ராஜியை பற்றின எண்ணம் உனக்கு வந்திருக்கும், தனியாக இருக்கிற ராஜி என்ன செய்கிறாளோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே இருந்தனா உனக்கு கஷ்டம் தானேன்னு சொல்ல, உடனே இங்கே செந்திலும், இல்லை ராஜி எடுத்த முடிவு சரிதான் கதிரு, நம்ம எல்லாருமே அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கேயே இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வருமா சொல்லு, நானும் இப்படி தான் கடையில் வேலை பார்த்தா போதும் தான் இருந்தேன், ஆனால் எனக்குன்னு ஒரு வேலை வரணும், நானும் தனியாக சம்பாதிக்கணும்னு நினச்சதுக்கு அப்புறமா தான் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பரவாயில்லன்னு நானே ஒரு முடிவெடுக்க போய் தானே இப்போ எனக்கு நல்ல வேலை கிடச்சிருக்கு. அதே மாதிரி ராஜியும் இந்த பணம் வேணுன்றதுக்காகவும் உனக்கு உதவி செய்யணுன்றதுக்காகவும் தான் இவ்வளோ முயற்சி எடுத்தது மட்டும் இல்லாமல் யார் பேச்சையும் கேட்காம இப்படி வந்து கிளம்பி போயிருக்கான்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உனக்கு ராஜி மேலே கோவம் இருந்தாலும் ராஜி தனியாக போயிருக்கிறத நினச்சி நீ யோசிக்கிறியா இல்லையா? அப்புறம் இங்கே இருந்து என்ன செய்ய போற? அதனால ராஜிக்கு உதவி செய்ய உன்னால தான் முடியும். நீ கூடவே கிளம்பி போயிருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும். நீ கூட போகிற மாதிரி போயிட்டு திரும்பி வந்தல்ல, அதுதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. பாவம் ராஜி தனியாக அங்கே என்ன செய்ய முடியும் சொல்லு அப்படின்னு மீனாவும் இங்கே வந்து செந்திலும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து கோமதி வராங்க. என்ன எல்லாரும் அந்த ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களான்னு கேட்க உடனே செந்திலும், அம்மா இங்கே ராஜிக்கு சப்போர்ட் பண்ணாமல் வேற என்ன செய்ய முடியும்? இந்த வீட்டில் இருக்க மருமக எல்லாருமே அவங்களுக்குன்னு ஏதாவது செய்யணும்னா எல்லாத்துக்கும் அப்பா கிட்ட தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவங்களா முடிவெடுத்து செஞ்சு முன்னேறி வந்தாங்கன்னா அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, அப்படி தானே? ராஜி என்ன நினைக்கிறான்னு அப்பாவுக்கு புரியலன்னா பரவாயில்ல, என்னம்மா நீங்கள் உங்களுக்குமா புரியல? ராஜி அவளுக்காக ஒன்றும் இங்கே ஜெயிக்கணும் அந்த பணத்தை வாங்கணும்னு நினைக்கல, நம்ம கதிர்க்காக தாம்மா கிளம்பி போயிருக்கா. ராஜிக்குன்னு பெருசாக நம்ம உதவி செய்யலைனாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணியாவது பேசலாமேன்னு தான் நானும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கோம். இதில் என்னம்மா தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் ராஜியை பற்றி மட்டும் பேசாதீங்க, அவள் செஞ்சது தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாகவே போகிறாங்க.
அந்த சமயம்தான் இப்படி மீனாவும் செந்திலும் பேசிகிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே கவனிச்ச இங்கே கதிர் யோசிக்கிறாரு. ராஜி என்ன செய்கிறா, சாப்பிட்டாலான்னு கூட தெரியல. போன உடனே எனக்குல ஃபோன் பண்ணியிருக்கணும், என் மேலே உள்ள கோவத்தில் எனக்கு ஃபோன் பண்ணாமல் இருக்கா, நானாவது அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்ல உடனே அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, ராஜி எனக்கு ஃபோன் பண்ணா, உன்னை பற்றி தான் கேட்டுக்கிட்டே இருந்தா. கதிர் இன்னும் என் மேலே கோவமாகவே இருக்காரா, இல்லை எப்பயும் போல் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரா, கதிர் சாப்பிட்டாரா அப்படின்னு உன்னை பற்றி மட்டும்தான் விசாரிச்சா. வீட்டில் மற்றவங்கள பற்றிலாம் இங்கே ராஜிக்கு வர வர அக்கறையே இல்லை. ஆனால் கதிர் நல்லா இருக்கணும், கதிர் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும், கதிர் நினச்ச பிஸ்னஸாக ஆரம்பிக்கணும். அதனால் கதிர், ராஜி உனக்கு ஃபோன் பண்ணலன்னு கவலைப்படாத. ஏன்னா நீ ராஜி மேலே கோவமாக இருப்பேன்னு தெரிஞ்சுதான் அந்த ஒரு எண்ணத்தில் தான் ஃபோன் பண்ணாமல் இருக்கா. நீ முதல்ல ராஜிக்கு ஃபோன் பண்ணி பேசு, அப்போ தான் ராஜியும் நிம்மதியாக இருப்பா. அவள் போன ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு போன இடத்துல ராஜி உன்னை பற்றி யோசிக்காம தன்னுடைய திறமையால் முன்னேறணும்னா நீ எப்பயுமே ராஜிக்கு துணையாக இருக்கணும். நாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், இதுக்கு மேலே உன்னுடைய விருப்பம் அப்படின்னு மீனாவும் சொல்லிடுறாங்க. உடனே செந்திலும் சரி மீனா சாப்பாடெல்லாம் எடுத்து வை, அப்பாவெல்லாம் கூப்பிடலாம் அப்படின்னுட்டு போனாலும் இங்கே என்னால் இப்போதைக்கு சாப்பிட முடியாது, ராஜி தனியாக இருந்து கஷ்டப்படுவாளோன்னு எனக்கு இப்போ தான் தோணுது. அண்ணன் சொல்கிறதும் மீனா அண்ணி சொல்கிறதும் சரிதானே, நான் இங்கே இருந்திருக்கவே கூடாது. அம்மா அப்பா சொன்ன மாதிரி நான் வந்து கூடவே கிளம்பி போயிருக்கணும். தனியாக ராஜி போகக்கூடாதுன்னு நினச்சிருந்தா நான் இங்கே இருந்து என்ன செய்ய போகிறேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உடனே ராஜிக்கு ஃபோன் பண்ணேன். அந்த சமயம் அங்கே ராஜியும் ஒவ்வொருத்தராக அவங்களுடைய திறமையை வந்து காமிச்சிட்ருக்க இங்கே ராஜியும் அங்கே டான்ஸ் செய்கிறாங்க. அந்த சமயம் இங்கே ராஜியோட டான்ஸ் சரியில்லைன்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிக்கிறாங்க. உடனே மாஸ்டர் நீங்கள் ராஜிக்கு டான்ஸ் சொல்லி கொடுங்களேன், ஏன்னா நீங்கள் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அங்கே பிரச்சனை செய்ய ராஜியும் ரொம்பவே கோவமாக அங்கேருந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்த ராஜி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நான் யார் கூடயாவது வந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது, தனியாக வந்தது தான் தப்பா என்ன? அது மட்டும் இல்லை, இவங்க இப்படிலாம் சிரிப்பாங்க, ஏளனமாக பேசுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே. எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க? அப்போ இங்கே வந்து மாஸ்டர் இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்க ஒவ்வொருத்தரும் அங்கே டான்ஸ் செஞ்சு காமிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்காக சொல்லி கொடுக்குறவங்க பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே ராஜி பார்க்குறாங்க, கண் கலங்கி நிற்கிறாங்க. எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க மாஸ்டர் இருக்காங்க. ஆனால் நான் சரியாக வந்து எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. வீட்டில் உள்ளவங்க கிட்ட கேட்டுட்டு வரவே எனக்கு போதும் போதும்னு இருந்தது. இதில் நான் யாரை கூட கூப்பிட்டு வந்திருக்க முடியும்? நான் வந்து எப்படி இவங்க நினைக்கிற மாதிரி வந்து டான்ஸ் எல்லாம் செய்ய முடியும்? அப்போ மீனாக்கா சொன்ன மாதிரியும் மாமா அத்தைன்னு எல்லாரும் சொன்ன மாதிரியும் இந்த இடத்துல எனக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? ஏன் திறமையால் நான் சாதிச்சு காட்டவே முடியாதா? அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் செய்கிற பிரச்சனையை என்னால் தாங்கிக்க முடியலையே. இவங்க என்ன மாஸ்டர் இருந்தால் மட்டும்தான் உன்னால் நல்லா டான்ஸ் செய்ய முடியும்னு சொல்லி அனுப்புகிறாங்க அனுப்புகிறாங்க. இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ மாஸ்டர் இருந்தால் மட்டும்தான் என்னால் ஜெயிக்க முடியுமா? தனியாக இருந்து என் திறமையால் என்னால் சாதிக்கவே முடியாதா? நான் கண்டிப்பாக கதிரை கூப்பிட்டு வந்திருக்கணும். நானும் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே. இங்கேருந்து கிளம்பிடலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமா? என் முயற்சியால் முன்னேறணும், எப்படியாவது கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க நான் கொடுக்குற பணம் பிரயோஜனமாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே நடக்காது போல். இங்கே இருக்கிறவங்களும் சரியில்லை, தேவையில்லாமல் பேசுகிறாங்க, தேவையில்லாமல் என்னென்னவோ பேசிகிட்ருக்க, எனக்கு எதுவுமே பிடிக்கலையே அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க. அந்த சமயம் கதிர் ஃபோன் பண்ணுறாரு. உடனே கதிர் வந்து மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணும்போது கதிர்கிட்ட என்ன சொல்லன்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அந்த சமயம் கதிர் வந்து மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ண உடனே ராஜியும் ஃபோன் எடுக்கலைனாலும் வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன ஏதோ நினப்பாங்க அப்படின்னு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. உடனே கதிரும், நல்ல வேலை ராஜி நீ ஃபோன் எடுத்த, இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணுறேன் நீ ஏன் எடுக்கவே இல்லை? ஏன் அங்கே டான்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தியா என்ன? அங்கே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நீ சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, என்னன்னு சொல்கிறது, உண்மையாகவே நான் நல்லா இல்லை, என்னால் சாப்பிடவும் முடியல, நான் இங்கே வந்தது சரிதானான்னு கூட எனக்கு தெரியல. எல்லார் பேச்சையும் மீறி யார் பேச்சையும் கேட்காம இங்கே வந்தேன். ஆனால் எனக்கு இப்போ பெரிய பிரச்சனை பெரிய பிரச்சனையே இங்கே இருக்கே, என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்க ராஜி ரொம்ப மெதுவாக பேசுகிறாங்க. ஆமாம் நான் இங்கே வந்துட்டேன், நல்லா தான் இருக்கேன், நல்லா சாப்பிட்டேன், நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன், சீக்கிரமாகவே நான் ஜெயிச்சுட்டு தான் அங்கே வருவேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல ராஜி, வீட்டில் உள்ள எல்லாருமே நீ செய்கிறது தப்புன்னு சொன்னாலும் நீ வந்து உன் திறமையால் முன்னேறணும்னு நினைக்கிறல, அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேட்க, நீ ஏன் மறுபடியும் இதே கேட்டுட்ருக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னால் முடியும், நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கு காலையில் எல்லார் முன்னாடியும் நான் வந்து டான்ஸ் செய்யணும். ஆனால் எனக்குன்னு வந்து சொல்லி கொடுக்கறதுக்கோ இல்லை வந்து இப்படி செய்யணும் கற்றுக் கொடுக்கறதுக்கோ இங்கே யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள உள்ளவங்க வேறு, நாங்களே மாஸ்டர் மாஸ்டர்கிட்ட சொல்லி உங்களுக்கு டான்ஸ் சொல்லித்தர சொன்னாலும் நீங்கள் வந்து வேண்டான்னு சொல்கிறீங்கல்ல, ரொம்ப திமிரா பேசுகிறீங்கல்ல, எப்படி இதில் நீங்கள் ஜெயிச்சு முன்னேறுறீங்கன்னு பார்க்குறோன்னு வேற பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வேதனையோடு நிற்கும்போது மறுபடியும் அங்கே இருந்தவங்க எல்லாருமே இங்கே ராஜிக்கிட்ட வராங்க. என்ன இப்பயாவது மனசு மாறிட்டீங்களா? எங்கள் மாஸ்டரே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க, அவர் சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் செஞ்சால் மட்டும் போதும், என்ன ராஜி செய்வீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜியும் ரொம்ப கோவமாக அந்த ஆளை பார்த்து முறைச்சிக்கிட்டே, எனக்கு யாரும் சொல்லித்தர வேண்டாம், எப்படி டான்ஸ் செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஏன் நீங்கள் முதல்லையே நல்லா டான்ஸ் செய்ய உங்களுக்கு திறமை இருக்கா என்ன? என்னவோ நீங்கள் டான்ஸ் செய்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே, போனால் போதும் நீங்கள் வந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே எத்தனை பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ திறமை இருக்குது தெரியுமா? நீங்கள் என்ன சாதாரணமாக வந்து டான்ஸ் செய்கிறீங்க, நீங்கள் இதில் ஜெயிச்சிருவீங்கன்ற நம்பிக்கையோட வேற பேசுகிறீங்க. எங்கள் மாஸ்டரோட உதவி இல்லாமல் உங்களால் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. நாங்கள் சொல்கிறத கேட்டாலே போதும். நீங்கள் சரியாக டான்ஸ் செய்யலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்க நாங்கள் உதவி செய்கிறோம். நாங்கள் சொல்கிறத கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இல்லை நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், உங்கள் உதவி வேண்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து ஜெயிக்க நாங்கள் விடவே மாட்டோம். அப்புறம் நீங்கள் என்ன தான் முயற்சி செஞ்சாலும் அவமானப்பட்டு தான் நிற்கணும். என்ன ராஜி, மறுபடியும் உங்களை தேடி வந்து நாங்கள் பேசுகிறோன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்ல. என்ன மாஸ்டர், நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு கேட்க, ஆமாம். என்னம்மா, நானே மாஸ்டராக இருந்து என்ன செய்யணும் எப்படி டான்ஸ் செய்யணும்னு நான் சொல்லித்தரேம்மா, நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்ல. தேவையே இல்லை, நீங்கள் சொல்லி கொடுத்து தான் நான் ஜெயிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, என் திறமையால் மட்டும்தான் ஜெயிக்கணும்னு வந்திருக்கேன். உங்களோட உதவியும் எனக்கு வேண்டாம். நான் வந்து நீங்கள் எனக்கு மாஸ்டராக இருந்து எனக்கு சொல்லி கொடுத்தா அந்த கண்டிப்பாக வந்து பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல, அப்படி ஒரு வாய்ப்பும் எனக்கு வேண்டாம். என்னால் முடிஞ்ச டான்ஸை நான் செய்வேன். அதன் மூலமாக எனக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருந்தாலோ இல்லை அந்த பணம் எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு இருந்தாலோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பு எனக்கு தேடி வரும். நீங்கள் யாரும் உதவி செய்ய வேண்டாம். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு தெளிவாக எனக்கு தெரியும். முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, உங்களை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசிடுறாங்க. நாங்களும் பார்க்குறோம் எப்படி ஜெயிக்கிறீங்க, உங்கள் திறமையால் எப்படி அந்த பத்து லட்ச ரூபா பணம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்க்க தானே போகிறோன்னு அங்கே வந்தவங்களும் இங்கே வந்து ராஜிக்கிட்ட பேசிட்டு போக அங்கே மாஸ்டர் சொல்கிறாரு, என்னோட உதவி வேண்டான்னு நீ சொல்லிட்டு எப்படி இங்கே இருக்கிறேன்னு நான் பார்க்குறேன். நீ இங்கேருந்து கிளம்பி போக தான் போகிற, நீ ஜெயிக்க போகிறதும் இல்லை, இங்கே நீ டான்ஸ் செய்ய போகிறதும் இல்லை. அவ்வளோ திமிரா பேசிட்டு நீ வந்து அந்த மேடையில் ஏறிடுவியா என்ன, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போகிறாங்க. இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்துட்டு ராஜி ரொம்பவே அழுகுறாங்க. இவங்கெல்லாம் நல்லவங்களே இல்லை, ஆனால் இவங்க சொல்கிற பேச்சை நான் கேட்கணுமா, அப்படி என்ன அவசியம் இருக்குது? நான் என்ன நம்பி தான் வந்தேன், ஆனால் தனியாக வந்திருக்கக்கூடாது. மாமா சொன்னதெல்லாம் சரிதான், இங்கே கதிரை கூப்பிட்டு வந்திருக்கணும். கதிர் ஃபோனில் எவ்வளவோ கேட்டார், ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுன்னு. நான் தான் யார் பேச்சையும் கேட்கல, அதான் எனக்கு இப்படி ஒரு நிலமை அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாண்டியனோட வீட்டில் இருக்கிற கதிர் யோசிக்கிறாரு, ராஜிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டா. இருந்தாலும் ராஜியை பற்றி தான் நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். ராஜியை தனியாக அனுப்பியிருக்கக்கூடாது. என் அப்பா அம்மான்னு எல்லாரும் என் மேலே கோவப்பட்டது நியாயம்தான். என்னதான் இருந்தாலும் ராஜி என்னுடைய மனைவி, அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ராஜி சொன்னாலும் ராஜி நாளைக்கு டான்ஸ் செய்யும்போது நான் கூட இருந்தால் இன்னும் ராஜி சந்தோஷமாக இருப்பா. தனியாக இருக்கிறோன்ற எண்ணம் ராஜிக்கு வராதுல்ல. நான் இங்கே இங்கே இருந்தது இருந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன், முதல்ல வந்து நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை பார்க்கறதுக்காக கிளம்புறாரு. அந்த சமயம் அங்கே கோமதி வராங்க. கதிரு எங்கே கிளம்புற, உனக்கு எதுவும் வெளியில் வேலை இருக்கான்னு கேட்க, இல்லைம்மா நான் ராஜியை பார்க்க போகலான்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது, ராஜியை பார்க்க போறியா, அவ தான் என் கூட வராதிங்க நான் தனியாக போய்க்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டால, அப்புறம் நீ அங்கே போனாலும் நீ தான்டா தலை குனிஞ்சு நிற்கணும்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, பாவம் ராஜி, நான் கூட வருவேன்னு ரொம்ப நினச்சிட்டு இருந்தா. நான் தான் கோவத்தில் திரும்பி வந்துட்டேம்மா. ராஜி கூட போயிருக்கணும். மீனா அண்ணியும் இங்கே செந்திலண்ணனும் கூட என்னை கூப்பிட்டு இதை பற்றி தான் பேசுனாங்கன்னு சொல்ல, இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியே. சரி நீ சீக்கிரமாக போ, அங்கே ராஜி வந்து டான்ஸ் செய்யலைனாலும் பரவாயில்ல, முதல்ல ராஜியை இங்கே கூப்பிட்டு வந்துரு. ராஜி டான்ஸ் செய்யணும், அதன் மூலமாக அவள் நினச்ச மாதிரி அந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. இருந்தாலும் இதெல்லாம் சரியாக வரும்னு எனக்கு தோணலை. நீ கூட போயிருக்கணும், இல்லை அப்படியே ராஜியை கூப்பிட்டு வந்திருக்கணும். இப்பயும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு தானே இங்கே வந்து அங்கே வந்து ராஜி வந்து டான்ஸ் செய்ய போகிறா. அத்தனை பேர் வரும்போது ராஜிக்கா வந்து முதலிடம் கிடைக்க போகுது, அதெல்லாம் இல்லைல்ல. நீ ராஜி எப்படியாவது பேசி கூப்பிட்டு வந்துரு, இங்கே வந்ததுக்கப்புறமா நான் பேசிக்கிறேன் ராஜிக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் போய் பார்க்குறேன் என்ன ஏதுன்னுட்டு. ஆனால் ராஜி அடம்பிடிக்கிறானா எல்லாத்துலேயும் ஒரு காரணம் இருக்கும். கண்டிப்பாக அவள் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் அடம்பிடிப்பா. எனக்கு ராஜியோட குணத்தை பற்றி நல்லாவே தெரியும். நான் ராஜி கூட இருந்தால் அவள் சாதிச்சு காட்டுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தாம்மா ராஜி நினச்ச மாதிரியே அவள் போலீஸ் ஆகணுன்ன உடனே நானும் ராஜிக்கு உதவி செஞ்சேன். அதே மாதிரி இப்பையும் ராஜி கூட தான் இருப்பேன். நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை பார்க்கறதுக்காக கோமதி கிட்ட சொல்லிட்டு உடனே அங்கேருந்து கதிரும் கிளம்புறாரு. ராஜியும் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கவே கூடாது. இங்கே வந்த எண்ணம் என்ன, அதுக்காக நம்ம கண்டிப்பாக நல்லா உழைக்கணும், வந்து நல்ல முயற்சி செய்யணும். அதுக்கு மேலே கதிருக்கு அந்த பணம் வேணும், அதுக்காக நான் இந்த டான்ஸை வந்து செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு தனியாக இருந்து அவங்க மறுபடியும் மறுபடியும் டான்ஸ் செஞ்சு செஞ்சு பார்க்குறாங்க. யாரெல்லாம் என்னை அவமானப்படுத்துனாங்களோ எல்லார் முன்னாடியும் நான் தெளிவாக டான்ஸ் செய்வேன் அப்படின்றத நான் காமிக்கணும். எனக்கு திறமை இல்லைன்னு சொன்னாங்கல்ல, என் திறமை என்னன்னு முதல்ல புரிய வைக்கணும். அதுக்கப்புறமா நான் முதலிடம் வரேன் வரல அது வேற பிரச்சனை. முதல்ல நான் யாருன்றது இவங்களுக்கெல்லாம் தெரியணும். மாஸ்டர் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு அந்த பேச்சு பேசினாங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே இருந்து ரெஸ்ட் எடுக்காமல் தூங்காமல் ராஜி வந்து மறுபடியும் மறுபடியும் அங்கே வந்து டான்ஸ் செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயம் யாரோ வந்து நிற்கிற மாதிரி இருக்கே, மறுபடியும் அந்த ஆளுங்க தான் பிரச்சனை செய்ய வந்துட்டாங்களா, தனியாக வந்ததுலேருந்தே ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதவு பக் பக்கத்தில் அங்கே கதிர் வந்து நிற்கிறாரு. ராஜி இங்கே தான் இருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னு ராஜியை தேடி வந்த கதிர் கதவு பக்கத்தில் இருக்காரு. ஆனால் அங்கே யார் இருக்காங்கன்னே தெரியாமல் ராஜியும் ரொம்ப பதட்டமா யாரு அப்படின்னு கேட்க உடனே இங்கே கதிரும் ராஜி நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே கதிர் நீயா அப்படின்னு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. நான் தான் அப்படின்னு சொல்ல, நீ என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு என்னை அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு திரும்பி போனல, அப்புறம் எதுக்கு வந்த அப்படின்னு கேட்க, என்னதான் கோவத்தில் திரும்பி போனாலும் நான் கோவப்பட்டா நீ இங்கே வரைக்கும் வரமாட்டேன்னு நினச்சேன், என் கூடயே என் கையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்னு நினச்சேன். ஆனால் நீ என் பேச்சை தான் கேட்க மாட்டியே, அதனால் கோவத்தில் போனேன். ஆனால் மறுபடியும் உன் ஞாபகம் மட்டும்தான் வந்தது. அது மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாரும் நான் தான் உன்னை தனியாக அனுப்பிட்டேன்னு திட்டிக்கிட்டே இருந்தாங்க. நீ டான்ஸ் செய்யலைனாலும் பரவாயில்ல, உன்னை கண்டிப்பாக வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும்னு என் அம்மா சொல்லி தான் அனுப்புனாங்க. ஆமாம், நீ என்ன செஞ்சிட்ருக்க? நீ நல்லா ரெஸ்ட் எடுப்பேன்னு நினச்சி வந்த அப்படின்னு சொல்ல, நான் எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும்? நாளைக்கு காலையில் எல்லாருமே அங்கே டான்ஸ் செய்யும்போது அவங்கள விட நான் நல்லா செய்ய வேண்டாமா? அப்போ தானே நான் ஜெயிக்க முடியும். நீ என்ன இப்படி பேசுகிற? சரி, என்னை தேடி வந்திருக்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல, பரவாயில்ல நீ வந்து டான்ஸ் எல்லாம் செஞ்சு பாரு, நான் உன் கூட இருக்கேன், தனியாக இருக்கிற எண்ணம் உனக்கு இருக்காதுல்லன்னு சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான், நான் தனியாக வந்தது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் கதிர். யாராவது என் கூட வந்திருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு உன் ஞாபகம் தான் வந்தது. ஆனாலும் நான் கூப்பிட்டா கூட நீ வரமாட்ட, என் மேலே ரொம்பவே கோவமாக இருப்பேன்னு நினச்சி தான் நீ ஃபோன் பண்ணப்போ கூட நான் எதையுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. ஏன் எதுவும் பிரச்சனையா இங்கே அப்படின்னு கேட்க, பிரச்சனைலாம் இல்லை, இங்கே டான்ஸ் செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி மாஸ்டர் சொல்லி கொடுத்து நல்லா டான்ஸை வந்து செஞ்சு பார்த்துட்டு தான் வரணும். உனக்கு டான்ஸ் செய்யவே தெரியலன்னு எல்லாரும் ரொம்ப ஏளனமாக பேசினாங்க. அதனால தான் நான் முயற்சி செஞ்சு முன்னேறணும், யாருடைய உதவி எனக்கு தேவையில்லைன்னு நான் தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் இங்கே இப்படி டான்ஸ் செஞ்சு பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்ல, அதானே பார்த்தேன், யாராவது இப்படி சொன்னாலே உனக்கு ரொம்ப கோவம் வருமே, அப்புறம் நீ எப்படி தூங்குவ? சரி பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் அதை யோசிக்காத, இப்போ நான் தான் இருக்கேன்ல, உனக்கு இப்போ மாஸ்டரே நான் தான், உனக்கு என்னென்ன தெரியலையோ என்கிட்ட கேளு, ஓரளவு எனக்கும் டான்ஸ் எல்லாம் தெரியும், பார்த்துருக்கல என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துலலாம் நான் எப்படிலாம் டான்ஸ் செஞ்சேன்னு அப்படின்னு சொல்ல, ஆமாம் கதிர், நீ என் கூட இருக்கும்போது நீ ஏன் எனக்கு மாஸ்டராக இருக்கேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் எதுக்கு மற்றவங்க பேசுகிறதெல்லாம் நினைக்கணும்? அதெல்லாம் சரிதான், நீ வந்து நான் சரியாக தான் வந்து டான்ஸ் செய்கிறேனான்னு பார்த்து எனக்கு சொல்லு, அது மட்டும் போதும் அப்படின்னு. இங்கே கதிர் வந்த சந்தோஷத்தில் ரொம்பவே அமைதியாக என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு பதட்டமாக இருந்த ராஜி ரொம்ப சந்தோஷமாக அங்கே டான்ஸ் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ராஜியும் அங்கே வந்து எல்லார் கூடயும் வந்து நிற்கிறாங்க. கதிர் பக்கத்தில் ராஜி கையை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. எதுக்கும் நீ யோசிக்கக்கூடாது, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்த மூணு பேருமே ராஜியவே பார்த்துட்ருக்க இங்கே ராஜி சொல்கிறாங்க, கதிர் அங்கே பாத்தியா, அவங்க தான் இங்கே வந்து நான் டான்ஸ் சரியாகவே செய்யலைன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சாங்க தெரியுமா, அவங்க இருக்க போய் தான் எனக்கு பிரச்சனையே. மற்ற எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுனாங்க, நாங்கள் சொல்கிற மாஸ்டர் தான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி தருவாங்கன்னு சொல்லிட்டு என்னென்ன செஞ்சாங்க தெரியுமா, என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு கதிர்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே கதிரும், இதெல்லாம் நடந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா வந்த உடனே அவங்கள நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், நீ ஏன் எதை பற்றியுமே சொல்லலை அப்படின்னு கேட்க, இல்லை அவங்க முன்னாடி நம்ம பிரச்சனை செஞ்சு அவங்கள அவமானப்படுத்தணும்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த டான்ஸில் நல்லபடியாக கலந்துக்கிட்டு முதல்ல வரணும், அதுக்கப்புறமா நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, அப்போ நீ வந்து அங்கே போய் டான்ஸ் செய், இங்கே எல்லாமே முடியட்டும், அதுக்கப்புறமா அவங்களுக்கு அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாரை விடவும் ராஜி ரொம்ப நல்லா டான்ஸ் செய்கிறாங்க. அதை பார்த்து அந்த மூணு பேருமே பேரதிர்ச்சியோடு இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப நல்லா டான்ஸ் செய்ய தெரியுது, அப்போ நம்ம முன்னாடி ஏன் டான்ஸே தெரியாத மாதிரிலாம் இருந்தாங்க. நாம தான் இவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல். வந்த எல்லார விடவும் ரொம்ப நல்லா டான்ஸ் செய்கிறது இந்த ராஜி தான். அது மட்டும் இல்லை, ராஜிக்கு கல்யாணம் வேற ஆயிருக்கு போல். ராஜியோட வீட்டுக்காரரும் வந்திருக்காரு. நமக்கு என்ன ஏதுன்னே தெரியாமல் தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட பிரச்சனை செஞ்சிட்டோம். இனி இந்த பிரச்சனையை சமாளிக்கிற மாதிரி ராஜிக்கே நம்ம வந்து முதல் இடத்தையும் கொடுத்து இந்த பரிசையும் கொடுத்துட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட இங்கே ராஜி தான் வந்து பரிசும் வாங்குறாங்க. ராஜிக்கு தான் முதலிடமும் கிடைக்குது. இதை பார்த்த கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ராஜி, நீ நினச்ச மாதிரியே செஞ்சிட்ட ராஜி. பார்த்தல, எத்தனை பேர் வந்தாலும் நீ தான் உன் திறமையால் முன்னேறி இருக்க. என் அப்பா அம்மா, என் மீனா, நீ என் அண்ணன்கன்னு எல்லாருமே சொன்னாங்க, இங்கே ராஜிக்கு இது தேவையில்லாத வேலை தான், அங்கே போக வேண்டான்னு. ஆனால் நீ முன்னேறி முன்னேறதுக்காகவும் இந்த முதலிடம் உனக்கு கிடைக்கணுன்றதுக்காகவும் கஷ்டப்பட்டு கண் முழிச்சு சரியாக தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் சாப்பிடாம எவ்வளோ வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்த. அதான் உனக்கு முதலிடம் கிடச்சிருக்கு. இந்த பணம் உன்னுடைய பணம். இனி இந்த பணத்தை நீ என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜி அந்த மூணு பேரையும் மாட்டி விட்டதால இங்கே வந்து எல்லாருமே டான்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அங்கேருந்து கிளம்பும்போது அந்த மூணு பேரையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி போலீஸ்கிட்டையும் மாட்டி விட்டுறாரு ராஜி. சார், இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருந்தால் எப்படி சார் தனியாக வந்து இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்கள் வேலையை நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல உடனே ராஜு, ஆமாம் இவங்க இப்படி தான் என்கிட்ட பிரச்சனை செஞ்சாங்க, அவங்க செஞ்சது எல்லாமே தப்புன்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அவங்க என்னென்ன பேசுனாங்க அப்படின்றதையும் சொல்லி மாட்டி விட்டுடுறாங்க. அங்கே வந்து உடனே ராஜியும் நடந்ததை சொன்னதால் அங்கே வந்த போலீஸும் அந்த மூணு பேரையும் வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. ராஜிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே ராஜி ஜெயிச்சது எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி இங்கே வந்து பேப்பரில் வருது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ராஜி ஜெயிச்சது, ராஜிக்கு பத்து லட்ச ரூபா பணம் கிடச்சது, ராஜி ரொம்ப நல்லா டான்ஸ் செஞ்சாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வர உடனே மீனாவும் மாமா இங்கே பாருங்களேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. உடனே என்னாச்சு மீனா அப்படின்னு கேட்க, இந்த பேப்பரை பாருங்க மாமா அப்படின்னு சொல்ல, என்ன இதில் என்ன இருக்குன்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ல ராஜி கண்டிப்பாக நினச்சதை வந்து சாதிச்சு காட்டுவான்னு. நாம தான் ராஜியை புரிஞ்சுக்காம அங்கே போக வேண்டாம் டான்ஸ் செய்ய வேண்டாம்னு சொன்னோம். பாருங்க இங்கே வந்து கதிர் கூட ராஜி சந்தோஷமாக நின்று பரிசையும் வாங்கியிருக்கா. முதல் பரிசு உங்கள் மருமக ராஜிக்கு கிடச்சிருக்கு மாமான்னு சொல்ல, என்னம்மா மீனா உண்மையாவா சொல்கிற, ராஜிக்கு இவ்வளோ திறமை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எப்படி மாமா பொய் சொல்வேன், இந்த பேப்பரை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த தங்கமயிலா இருக்கட்டும் கோமதின்னு எல்லாரும் என்கிட்ட காமிங்க நான் பார்க்குறேன், என்ன ராஜிக்கா வந்து முதல் பரிசு கிடச்சிருக்கு உண்மையாவா, நான் கூட நினச்சி பார்க்கலையே, நானும் ராஜியை ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டேன், அதுவும் கதிர் போனதால் ரொம்பலாம் சந்தோஷமாக இருக்கா என் மருமக ராஜின்னு சொல்ல, அத்தை நேற்று கூட ராஜியை என்கிட்ட சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தீங்க, வரட்டும் ராஜி நான் பேசிக்கிறேன்னு கோவமாக சொன்னீங்க, இப்போ என்ன ராஜியை பாராட்டி பேசுகிறீங்கன்னு சொல்ல, நான் மட்டுமா மீனா பாராட்டுறேன், ராஜியை பார்த்தவங்க எல்லாரும் பாராட்டியிருப்பாங்க, பேப்பரில் வேற ராஜியை பற்றி வந்திருக்குன்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல என் மருமகளுக்கு முதல் பரிசு கிடச்சிருக்குன்னு. அப்புறம் என்ன ராஜியை நான் பாராட்ட தானே செய்யணும். அப்போ இருந்த கோவத்தில் நான் என்னென்னவோ பேசினேன், ஆனால் ராஜி ஒன்றும் தனியாக இருந்து சாதிக்கலையே, என் பையன் கதிர் கூட இருக்க போய் தானே எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு, அந்த சந்தோஷம்தான் வேற என்ன அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப கோவமாக இருந்தாலும் ராஜிக்கு கிடைச்ச முதல் பரிசாலையும் ராஜி தன்னுடைய திறமையால கதிர்க்கு உதவி செய்ய தான் இப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சமயம் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் அவங்க ஃபோனில் ராஜி இப்படி பரிசு வாங்கினது எல்லாமே வருதுன்னு பார்த்துட்டு உடனே கோமதி வீட்டுக்கு வராங்க. கோமதி அக்கா, உங்கள் மருமக ராஜியை பாருங்க, நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தப்ப ராஜி டான்ஸ் எல்லாம் செஞ்சு பரிசெல்லாம் வாங்கினதும் வந்தது, இங்கே பாருங்கன்னு சொல்லும்போது அப்படியா, பேப்பரில் மட்டும் இல்லாமல் ஃபோன்லேயும் ராஜி வராளா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா, உங்கள் மருமக ராஜியை நல்லா படிக்க வச்சிங்க, பொறுப்பான வேலைக்கு அனுப்பணும்னு நினச்சிங்க, அதே மாதிரி ராஜிக்கு என்ன திறமை இருக்குன்னு பார்த்து இப்படியெல்லாம் ராஜி முன்னேறதுக்கும் இங்கே கதிர் தம்பி உதவியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் உதவியாக இருக்கிறத பார்க்க சந்தோஷமாக இருக்குதுக்கா அப்படின்னு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே தேடி வந்து பாண்டியனையும் கோமதியவும் பாராட்டி பேசிட்டு போகிறாங்க. ராஜி உங்கள் வீட்டு மருமகளாக வர நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தராக வந்து இங்கே வந்து எல் வீட்டில் உள்ள பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பேசிட்டு போக பாண்டியன் மனசு மாறுறாரு. ராஜி வந்த உடனே ராஜியை பாராட்டி பேசணும் கோமதி, அது மட்டும் இல்லை வீடு தேடி வந்து ராஜியை எல்லாரும் பாராட்டி பேசிட்டு போகிறாங்க. ராஜியோட அருமை பெருமை தெரியாம தான் நாம் இருந்திருக்கோம் போல. இத்தனை பேர் வந்து ராஜியை எவ்வளோ நல்ல விதமாக பேசுகிறாங்க, இதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன நம்மளுக்கு கிடைக்க போகுது. பார்த்தல ராஜியோட திறமை என்னன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ராஜி என்ன செஞ்சாலும் அது சரியாக தான் இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே நிரூபிச்சிட்டா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் மனசு மாறிட்டீங்கல்ல, ராஜி மேலே இருந்த கோவம்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுல, அதுவே போதுங்க, ராஜி வரட்டும், எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, என் மருமகளை பார்க்கணும்னு தோணுது, ராஜி எப்போ வருவா மீனான்னு கேட்க, வந்துக்கிட்டே இருக்காத, சீக்கிரமாக ராஜி வந்துருவான்னு சொல் சொல்கிறாங்க. ராஜி வந்த உடனே எல்லாருமே ராஜிக்கு வந்து எல்லாரும் பாராட்டணும், வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்களா இப்படிலாம் பேசுகிறீங்க, ராஜி இங்கேருந்து போகவே கூடாதுன்னு பேசுனீங்க, ராஜி கிளம்பி போனதுக்கப்புறமும் திட்டிக்கிட்டே இருந்த நீங்கள் ராஜிக்கு முதல் பரிசு கிடைச்ச உடனே பாராட்டி பேசுகிறீங்கல்ல, இதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜியும் கதிரும் ஒன்றாவே பரிசெல்லாம் வாங்கினதை பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குத அப்படின்னு ராஜி ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு வரதெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும். அந்த சமயம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது உடனே பாண்டியன் கோமதி கிட்ட கேட்குறாங்க, ஏன் கோமதி, ராஜி நம்ம குடும்பத்துக்கு வந்து பேரும் புகழும் வாங்கி கொடுத்துருக்கா. இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு உங்கள் அண்ணன் முத்துவேலும் சக்திவேலும் ஒரு பிரச்சனை செஞ்சிட மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல, என் அண்ணனுங்க பிரச்சனை செஞ்சாலும் சரியான பதில் கொடுக்க என் மருமக ராஜி இருக்கும்போது நாம ஏங்க அதை பற்றி யோசிக்கணும், ராஜி வரட்டும் அப்படின்னு சொல்லி ராஜி மேலே உள்ள நம்பிக்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க கோமதி. தனியாக கிளம்பி போன ராஜி திரும்பி வரும்போது கதிர் கூட ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டே வராங்க. ராஜியை பார்த்து கதிர் நினைக்கிறாரு, தான் திறமையால நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு சொன்ன மாதிரியே ராஜி செஞ்சிட்டா அப்படின்னு சந்தோஷப்படுறாரு கதிர். இப்படி வீட்டில் உள்ள எல்லாருமே ராஜியை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருக்க தங்கமயிலால் தாங்க முடியல. சரியா நான் படிக்கவும் இல்லை, அதுக்கே சரவணன் மாமா அவ்வளோ கோவத்தில் இருக்காரு. ராஜியை எல்லாரும் பாராட்டி பேசுகிறாங்க, ஆனால் சரவணன் மாமா என்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு. எனக்கு இப்படி எந்த திறமையும் இல்லையே நான் முன்னேறதுக்கு. என்னை நினச்சி கொஞ்சம் கூட சந்தோஷப்படுற மாதிரி நான் நல்ல விதமாக நடந்துக்கவே இல்லை. அதான் சரவணன் மாமா இன்னும் என் மேலே கோவமாக இருக்காரு. ஆனால் ராஜியை நினச்சி கதிராக இருக்கட்டும், வீட்டில் உள்ளவங்கன்னு எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. என் நிலமை தான் இந்த வீட்டில் என்ன ஆக போதோ தெரியல. எப்பயுமே இந்த வீட்டில் நல்ல பேர் வாங்குறது இந்த மீனாவும் ராஜியும் தான். ஆனால் என்னால் அப்படி நடந்துக்கவும் முடியலையே அப்படின்னு ராஜியை எல்லாரும் பாராட்டி பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு தன்னுடைய நிலைமையை நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க தங்கமயில்.